இனிமேலும் இவரை நம்பி நாம இவர் கூட இங்க இருந்தோம், இவர் கண்டிப்பா நம்மளை கம்பி என்ன விட்டுருவாப்புல, களி திங்கிறது உறுதி. அவங்க போய் இறங்குனோன்னு ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க இங்க இறங்குறப்பயே எல்லா இடத்துலயும் ஆளுகளை இறக்கி விட்டு தான் வந்திருக்காங்க. ஆளாளுக்கு அவன் அவன் அவனை காப்பாத்திக்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு குரல் எல்லா இடத்துக்கும் போய் சொல்லிட்டு வந்திருக்கா. யாரு என்ன ஏது பாப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா மோடி இங்க வந்து இறங்குறப்பயே ஒரு முடிவோட தான் இறங்கியிருக்காப்புல. சண்டையா சமாதானமா ரெண்டுல என்ன வேணும் நீயே முடிவு பண்ணிக்கன்ட்டு. ஆனா இங்க இருக்கிற மனுஷன் அசைவாரா? எவ்வளோ பெரிய ஆளு, எத்தனை பேரை பார்த்தவரு, பதவிதான் வேற, ஐயா பார்க்கறது ஒரே மாதிரி தான் இருக்கு வேலை. அவர் பார்த்தாரு, சமாதானன்றது என் சாதகத்திலே கிடையாதுப்பா, சண்டைக்கு நான் தயாரு, போட நீங்க தயாரா அப்படின்ற மாதிரி அவரு போகாமலே செய்தியை சொல்லி அனுப்பிச்சுட்டாப்புலன்னு வைங்கள. ஐயா முடிவு பண்ணிட்டாப்புல, அங்க போய் இறங்கணும்னு, எப்பா நாம போட்டதெல்லாம் ஒயிட்டு பாலா போச்சு, நம்ம ஸ்டைல நாலு ரைடு எடுத்து விடுங்க, அப்பத்தான் அது அடங்கும், வலிக்கு வரும். அதான் இன்னுமே ஐயா ஓபிஎஸ் போய் பார்த்தாருல, ஐயா ஓபிஎஸ் கடைசி நேரத்துல அவர் கொண்டு போய் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு, வாங்க வீட்டுக்கு வாங்க பேசிக்குவோம், டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காருன்னு வைங்கள, அதைத்தான் இங்கே செஞ்சிருக்காங்க. இன்னமும் ஐயா ஓபிஎஸ் ஆப்ஷன் ரெண்டா தான் வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா ஐயா ஓபிஎஸ்ன்னு போறப்ப நல்ல செல்வாக்குள்ள ஆளு, ஆனா அது ஒரு ஏரியாக்குள்ளேயே அடங்கி போயிடுது, தாண்டி போகணும்ல வெளியில. அப்படி வெளியில தாண்டி போறதுக்கு இன்னமும் அவங்க எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்குது ஒரு வாய்ப்பு. மேபி திருந்தலாம். அதான் எப்ப வேணா லைட்டா கொஞ்சம் பயம் காட்டுவோம், ஆளு பக்கத்துல வருதா நெருங்குதா தூது எதுவும் விடுதா பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க, ஒரே அடியா முடிச்சிடக்கூடாதுல்ல. இன்னமும் அவங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க. அதுக்கான வேலைகளை அந்த ஆரம்ப வேலையில வார்ம் அப் பண்ணுவாங்கல்ல, அந்த கோதால இறங்குறதுக்கு முன்னாடி அப்படி வார்ம் அப் செஷனா வந்து இப்ப சில இடங்கள்ல நடந்திருக்கு. அந்த ரெய்டுகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா நினைவு மண்டபம் கட்டினாங்கல்ல அவங்க, அதாவது ஐயாவுக்கு வேண்டிய ஆட்களை இந்த ஒருத்தனை பிடிக்கிறதுக்காக ஊரையே கூட்டிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கணக்கு தான். அவங்களுக்காக பல இடங்கள்ல வந்து போறதா கேள்விகள்.
இதை பார்த்துட்டு தான் பல பேர் இப்ப நடுக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா இங்க மாட்டிக்கிட்டவங்களை பொறுத்த வரைக்கும் தேடி போய் எதையும் எடுக்க வேண்டாம், போனாலே கண்ணுக்கு முன்னாடியே எல்லாம் கொட்டி கிடக்கு. அவங்க போக வேண்டியது, ஆளை கூட்டிட்டு வர வேண்டியது, தீர்ப்பை வாங்கி கொடுத்து உள்ள தூக்கி போட வேண்டியது. சிரமமே இல்லாத கேஸ்ன்னா இப்படி ஒரு கேஸு எப்படி வந்து சிக்கியிருக்கான் பாத்தியா அப்படின்ற மாதிரியே ஒவ்வொருத்தரோட நிலைமையும் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரோட கேஸும் வெறும் கேஸா மட்டும் இல்லை, அந்த கேஸுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான, அதாவது அவங்கள தூக்கி உள்ள வைக்கிறதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோட எல்லாமே இருக்கு. இது அத்தனையுமே ஒரே ஒரு உத்தரவுக்காகத்தான் வெயிட்டிங். அந்த உத்தரவு இது வரைக்கும் அவங்க கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், ஏதாச்சும் ஒரு டைம்ல நமக்கு இது ஒத்தாசையா இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அதை தொடாம வச்சிருக்காங்க. ஆனா இப்போ ஐயா பண்ண காரியத்தினால, ஐயா எடப்பாடியார் பண்ண காரியத்தினால அவர் மேல பாய முடியல அப்படின்னாலும் அவர் பக்கத்துல இருக்கிறவங்க நல்லா மேய முடியும். அவங்கள, அதாவது அவரை விட்டுரு, அதை தனி அது மாட்டுக்கு அப்படியே கிடக்கட்டும், சுத்தி இருக்கிறது எதையும் விடாத அப்படின்ற மாதிரி ஒரு நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்களா இப்போதைக்கு. ஆள் ஆளுக்கு எல்லா எவிடன்ஸையும் ரெடி பண்ணிட்டு உட்காந்து இப்போ அதுதான் ஆள் ஆளுக்கு வயிற்றுல புள்ளியே கரைக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணன் விஜயபாஸ்கர், எங்கிட்ட வீரமணி அண்ணன், இது இல்லாம லிஸ்டில் ஒரு வேளை சேர்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா உச்சத்துல உட்கார்ந்துருக்கிறது அண்ணன் கொங்குல எங்கள் அண்ணான்னு ஒருத்தர் இருக்கார். இருக்காருப்பா, அவர் பேர்லாம் எனக்கு தெரியல, மறந்துச்சு. எங்களை நான் உருவம் மட்டும் ஒரு மாதிரியா லைட்டா மங்களா தெரியுது. அவரு ஏற்கனவே வந்து இவர் தான் வந்து அவங்களோட இசுப்பையி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஐயா எடப்பாடியாரோட மூமெண்ட்டு, எடப்பாடியாரோட பிளானிங்கு, எடப்பாடியாரோட ஸ்ட்ராட்டஜி, இது அத்தனையுமே இங்கே ஒரு காப்பி அங்கே ஒரு காப்பி எடுத்து கொடுக்கறதுக்கான ஆளு மெயின் இவர் தான். அது தெரியும், அது ஐயா எடப்பாடியாருக்குமே தெரியும் அப்படின்றாங்க. பட் இருந்தாலும் இப்போ இது ரொம்ப உக்கிரமா இருக்கு. ஏன்னா தேவையில்லாத இடத்துல புத்துக்குள்ள படையப்பா மாதிரி கையை விடுறேன்னு சொல்லி கடைசியில ஒரு பாம்புக்கு பதிலாக ஏழு எட்டு பாம்பு ஏறி வந்து மூஞ்சியில கொத்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற கேள்வியை தான் இப்ப மறுபடியும் ஐயாவை பார்த்து கேட்குறாங்க. ஐயா எடப்பாடியாரை பார்த்து, நீங்க ஒன்றும் பயப்படாதே, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஐயா சமாதானம் சொன்னாலும் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நீங்க நல்லா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, வெளியில நின்று சேனலை டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் சொன்னாலும் சொல்லுவீங்க, உங்க கூட இருந்த எங்களுக்கு தெரியாதா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு. அதனால ஐயாவை இப்ப வந்து எல்லாரும் பின்னாடி நின்று ஐயாவுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பிளான் போட்டிருக்கதா ஒரு கேள்வி. மேபி கூடிய சீக்கிரம், ரொம்ப வெகு விரைவில், அதாவது இந்த எலெக்ஷன்லாம் அறிவிக்கிறது முன்னாடியா இருக்கலாம், இல்லை அறிவிச்ச உடனேவா கூட இருக்கலாம். ஒண்ணு, இவங்க எல்லாரும் சொல்றத அவரு கேட்கணும், அல்ல கேட்க வைக்கணும். இல்ல இவங்க சொல்றத அவர் சொல்றது எதையுமே இவர் கேட்காம எப்படி இவர் எல்லாத்துக்கும் பண்ணாரோ அதே மாதிரி இவருக்கு பதிலுக்கு எல்லாரும் சேர்ந்து பண்றதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்றாங்க. மேபி கொங்குல இருக்கிறவங்க அவரையே அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லாம ஆக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஆளை தனியா வருது, இத்தனை நாளா பட்ட பாடு அத்தனையும் கெட்டு குட்டிச்சவரா போயிரும். அதான் அவரை அந்த இடத்துல இருந்து எடுக்கிறதுக்கான வேலைகள் தனித்தனியா. அதாவது இப்போ நம்ம எதுக்காக இப்போ இவரை வந்து சேர்த்துக்கணும்னு வந்து துடிக்கிறாங்க, இவருக்கு கீழே ஒரு பெரிய இயக்கம் இருக்கு. அவர் சொல்ற பேச்சை கேட்குது கேட்கல அதெல்லாம் வேற. ஆனா அவருக்குன்னு கீழே ஒரு இயக்கம், மிகப்பெரிய இயக்கம் ஒண்ணு இருக்கு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான். மற்றபடி ஐயா பயங்கரமான சாணக்கியம், சாதுரியம், தைரியசாலி அப்படிலாம் எதுவும் கிடையாது. பின்னாடி ஒரு பெரிய இயக்கம். இப்ப அந்த இயக்கத்தையே ரெண்டு மூணு ஆக்கி இவங்கெல்லாம் வந்து தனியாகவும் அவரை தனியாகவும் பிரிச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொங்குல அந்த அண்ணன், இப்போ நம்ம ஏரியா சைடு போனோம்னு வைங்களேன், புதுக்கோட்டை அந்த சைடெலாம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் விஜயபாஸ்கர் இல்லைப்பா ஒரு பேச்சுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே தனித்தனியாக ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு ஆளை இருக்கிற ஆளை அப்படியே பிரிச்சுட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஐடியால தான் இப்போ உட்கார்ந்துருக்காங்க. அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஆட்டோமேட்டிக்காக நடுக்கம் வருமா வராதா, அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்களோ, அனுப்பிட்டாங்கன்னா என்ன, ஏன்னா அனுப்பிட்டாங்கன்னு வைங்களேன் போராட கூட முடியாது. இங்க வெளியில இருந்து நாங்க, அதாவது ஐயா வந்து வேணா பேட்டியை வேணா வீராவேசமா கொடுக்கலாம், ஆனா கோர்ட்டுக்கு போயிட்டு என்ன பண்றது, ஐயாவே பல நேரங்கள்ல அங்கேதான் போக போறாரு. இந்த லட்சத்துல இவர் இங்க நம்மளை காப்பாத்த போறாரு. அந்த மாதிரி ஒரு வார்னிங் மெசேஜை அனுப்பிச்சிருக்காராம். பட் ஆனா இதுக்கு எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே முதல்ல பயத்துல தான் இருந்தாரு. ஆனா போன இடத்துல எல்லாம் எப்படி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, நானே இதை எப்படி உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன், நல்ல வேளையா நீங்களே உங்க வாயை திறந்து சொல்லிட்டீங்க, நமக்கு இதுதாங்க பெஸ்ட்டு. அவர் எதுவும் பண்ண மாட்டாங்க, அவர் ஈஸியா தப்பிச்சுக்குவாரு பேசிக்கிட்டு, நம்மளை முன்னாடி பிடிச்சி தள்ளி விட்டுருவாப்லையே நாம தானே மாட்டிக்கிட்டு முழிக்கணும், அவருக்கு அங்கே பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி அவருக்கு ஆப்போசிட்டா, அதாவது அவருக்கு ஆப்போசிட்டான்னு இதை சொல்லிட முடியாது, இவங்களோட சேஃப்டிக்காக அவங்கெல்லாம் வந்து கூடி சேர்ந்து சில பல முடிவுகள் கூடிய சீக்கிரம் எடுக்கலாம் அப்படின்னு வந்து, அதுவும் எப்படி அது ஐயாவுக்கு நல்ல முடிவா என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இவங்களுக்கு அதுதான் ரொம்ப நல்ல முடிவு. ஆக்சுவலி அந்த இதைத்தான் வந்து இப்ப இவ்வளவு நேரமா ஐயா வரலன்னா மொத்தத்துல அது எனக்கு நாசமா போகணும். அது அவ ஐயா எடப்பாடியார் இங்க வந்து நாசமா போனா என்ன, இல்ல அவரை தவிர மற்றவங்களாம் இங்க வந்து நாசமா போனா நமக்கு என்ன, அது நாசமா போகணும் அப்படின்ற ஒரு முடிவுல தான் அவங்க இருக்கிறாங்களா. ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ற ஒரே ஒரு காரணத்தினாலதான் அதை விட்டு வச்சிருந்திருக்காங்க. என்னைக்கு இது நமக்கு யூஸ் ஆகாது, இது நமக்கு உபயோகமே படாது அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்களோ அன்னைக்கு ஒட்டு மொத்தமும் அதை போட்டு உடைச்சிருவாங்கன்னு வைங்க. ஆனா இப்ப அந்த இடத்துல இதையெல்லாம் எப்படி ஐயா எடப்பாடியார் சமாளிக்க போறாரு? ஏன்னா சாதாரணம் இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில ஓடும். உண்மையில அவ அவ யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கணும். இதை பிடிச்சா இது இழுக்கும், இதை பிடிச்சா இது இழுக்கும். இந்த லட்சணத்துல அங்கேருந்து ஏர்ல பறந்து வந்து எட்டி நெஞ்சில வேற உதைக்கிறதுக்கு டெல்லியில ஆள் ரெடியா இருக்கு. ஸோ இது அத்தனையும் ஐயா எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றது உண்மையில பார்க்கறதுக்கு பயங்கர. இந்த இடத்துலதான் அவரோட அரசியல் அந்த இதை காமிக்கணும். இந்த பழந்துன்னு கொட்டை போட்டோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கொட்டையை எடுத்து மறுபடியும் மரமாக்கி ஐயா எப்படி அதை காவந்து பண்ண போறாரு அப்படின்றத அவசியம் பார்க்கணும். ஆனா இதுல இருந்து மட்டும் பெருசா வெளில வந்துட்டாப்புலன்னு வைங்களேன், உண்மையிலே அந்த மனுஷன் வேற லெவல்ப்பா. பார்ப்போம் என்ன பண்றாருன்ட்டு. நன்றி.